செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் தாம்பரம் கிழக்கு பகுதியில் அதிமுக சார்பில் வெயிலின் தாகத்திலிருந்து மக்களை காக்க பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் அமைக்கப்பட்ட நீர்மோர் பந்தலை செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் சிட்லப்பாக்கம் ச. ராஜேந்திரன் திறந்து வைத்தார். தாம்பரம் மாநகர கிழக்கு பகுதி செயலாளர் எம். கூத்தன் முன்னிலையில் 47வது மேற்கு வட்ட செயலாளர் எஸ். பொன்னுசாமி ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் சிட்லப்பாக்கம் ச. ராஜேந்திரன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்தார். கிழக்கு தாம்பரம் பாரத மாதா ஆபத் சகாய விநாயகர் கோவிலின் அருகே அமைக்கப்பட்டிருந்த நீர்மோர் பந்தலை திறப்பு விழாவில் தாகம் தீர்க்கும் தர்பூசணி, கிர்னி பழம், வாழைப்பழம், நீர்மோர், குளிர்பானம் உள்ளிட்ட பல குளிர் பொருட்கள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் TKM Chinnaiya, Chengalpattu மேற்கு மாவட்ட துணை செயலாளர் ப. தன்சிங், பகுதி செயலாளர் LR Chezhiyan, மாவட்ட பொருளாளர் பரசுராமன், கிழக்கு பகுதி துணை செயலாளர் சாய் கணேஷ் மற்றும் பகுதி கழக, வட்டக்கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு குளிரூட்டும் பழங்களையும் பானங்களையும் வழங்கி சிறப்பித்தனர்.